ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart via furniture electronic ஷோரூமில் குழுக்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி அந்த பிரான்ச்சில் வந்து இப்போ அட்சய குழுக்களினுடைய பாகம் இரண்டு நான்காவது மாத குழுக்களாக நம்ம இன்றைக்கி நடத்துகிறோம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக். இது வந்து இன்றைக்கி ஒரு நபருக்கு வந்து பரிசு பொருளாக காத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய். கம்பெனி வந்து உங்களுக்கு ஷோரூமில் வந்து எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸாக பே பண்ணிடுவாங்க. இந்த எக்ஸலுக்கு உண்டான எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஷோரூமில் வந்து கட்டிடுவாங்க கம்பெனி. இப்போ இந்த பைக் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வாடிக்கையாளர் இருபத்தி ஐந்தாயிரம் பணமாக நீங்கள் வாங்கிக்கலாம். பைக் வேண்டாம் அப்படின்னா பணமாக வாங்கிக்கலாம். எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூபா வந்து ஷோரூமில் பே பண்ணிடுவோம். ஸோ இந்த இந்த ஒரு நபர் யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நிபந்தனைகள் நம்ம மாதம் மாதம் சொல்லி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டுவோம். எந்த மாதத்தில் பதினைந்து மாதத்தில் எப்போ விழுந்தாலும் அதுலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். தொடர்ச்சியாக மூன்று மாதம் பணம் கட்டலைன்னா இந்த பேட்ச்லேருந்து அந்த நபர் நீக்கப்பட்டுருவாங்க. ஆறு முதல் பத்து தேதி ஒரு மாதம் இந்த இந்த குழுக்கள் வந்து ஆறு முதல் பத்து தேதிக்குள்ளே பணத்தை வந்து நீங்கள் வர வச்சுங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் பணம் போடுறீங்க. ஸோ அது வரவு ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்காது. அதனால் அந்த ஆறு முதல் பத்து தேதிக்குள்ளே நீங்கள் வர வச்சுருங்க. இந்த குழுக்கள் வந்து நீங்கள் லைவில் ஜென்மார்ட் அந்த சேனலில் நீங்கள் வந்து லைவாக நீங்கள் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பிரான்ச் வந்து நீங்கள் அந்த குழுக்களை நேரடியாக பார்க்கலாம். பணம் இந்த வாங்க வரக்கூடிய அந்த டீலர் வந்திருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பீங்க, பிரான்ச்சுக்கு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் ஒரு முறை வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அந்த விழறக்கூடிய அந்த ப்ரைஸ் விழ பொருளை தவிர வேறு எதுவும் மாற்றி தர மாட்டாங்க. எனக்கு இந்த பொருள் வீட்டில் இருக்குது, வேறு ஏதாச்சும் மாற்றி தருவீங்களான்னா அது கண்டிப்பாக நிர்வாகம் வந்து மாற்றி தர மாட்டாங்க. என்ன இந்த பேஜில் என்ன பொருள் இருக்கோ அது மட்டும்தான் கொடுப்பாங்க. பணமாக சில பேர் வாடிக்கையாளர் கேட்குறீங்க, எனக்கு இந்த பொருள் வேணால் பணமாக கொடுங்களா, அதுவும் தர மாட்டாங்க. என்ன ப்ரைஸோ அது மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ கண்டினியூவாக பணம் கட்டக்கூடிய ஒவ்வொரு அந்த வாடிக்கையாளருக்கும் சரியான முறையில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த மந்த் வரும்போது நீங்கள் சரியான நேரத்தில் உங்கள் பணத்தை வர வச்சுங்க. இங்கே வந்து ஒரு முறை உங்கள் நம்பர் வரவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நிர்வாகத்துக்கு நீங்கள் ஒரு நூறுரூபா பணம் கட்டி வாங்கிக்கலாம். ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா, டீலர்ஸ் வரல அப்படின்னா இந்த புக்கில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நீங்கள் கம்ப்ளைண்ட் சொல்லலாம். இப்போ நம்ம இந்த அட்சய குலுக்கல் பாகம் இரண்டுடைய நான்காவது மாத குலுக்கல் ப்ரைஸாக அந்த டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக் இது வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் இந்த ஒரு நபர் ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு.
அதான் நம்பர்.
வாழ்த்துக்கள். சரியா நான்கு மாதமும் பணம் கட்டியிருக்கிறாங்க. யார் பார்த்தீங்கன்னா Angamma wife of Angamma wife of Anaya Gounder. அவங்க பார்த்தீங்கன்னா சதாசிவபுரம், சேலம் டிஸ்ட்ரிக்ட். நான்கு மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு அங்கம்மா ஒய்ஃப் ஆஃப் ஆணைய கவுண்டர், சதாசிவபுரம், சேலம் டிஸ்ட்ரிக்ட். வாழ்த்துக்கள். இந்த டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரடுடைய இந்த பைக்கு பெற்ற அந்த அதிர்ஷ்டசாலியாக அவங்க வந்து செலக்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கு ZEN MART VIA furniture மூலிமா நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்த அந்த சீட்டை இதோட முடிச்சிடாமல் அடுத்த பேட்சில் இருக்கிற சீட்டை எடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கணும். ஸோ நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்தடுத்த பேட்ச் ரன் பண்ணும் பொழுது சரியான நேரங்களை எல்லா வாடிக்கையாளருமே பணம் கட்டிடுங்க. வருவாங்கன்னா மட்டும்தான் குழுக்கள் நடக்கும். Thank you.